இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களையும் இறைவன் தான் படைச்சான். மேலும் இந்த உலகத்தில் பல்வேறு வளங்களை மனிதன் பயன்படுத்துவதற்காக கொடுத்தான். ஆனால் அந்த வளங்களை இன்னைக்கு நம்ம நாசகரமாக இன்னைக்கு ஆக்கிட்டு இருக்கோம். நம்ம அடுத்த தலைமுறைக்கு இல்லாமல் செஞ்சிட்ருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு பெரும் பிரச்சனை தான் இன்னைக்கு துருக்கியில் வந்திருக்கு. துருக்கியில் பல்வேறு இடங்களில் திடீரென்று மிக ஆழமான பள்ளங்கள் உருவாயிட்டு இருக்கு. ஏன் உருவாகுது, எதனால் உருவாகுது, இந்த பாதிப்பு வெறும் துருக்கியோடு நின்றுமா, இல்லை இந்தியா என்ற உலகளவில் அது பறந்து விரிந்து செல்லுமா இந்த பாதிப்பு அப்படிங்கிற விஷயங்களை தான் சற்று விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ பார்ப்பதற்கு முன்னாடி நமது Asik thozhar என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த தோழர்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் இறைவன் நமக்காக படைச்சிருக்கான். நீர்வளம், நிலவளம் என்று அனைத்து வளங்களையும் படைச்சு கொடுத்துருக்கான். இந்த வளங்களை நாம் பயன்படுத்தி குறிப்பாக அதை சரியான முறையில் பராமரித்து பாதுகாக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோமான்னு கேட்டால் இந்த நூற்றாண்டுல நிச்சயமாக நம்ம கிடையாது. பல்வேறு வளங்களை நம்ம அழிச்சிட்டு இருக்கிறோம், அடுத்த தலைமுறைக்கு இல்லாமல் ஆக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சற்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வளம் என்பது இன்னைக்கு திருடப்பட்டு கொண்டிருக்கிறது, அல்லது அனுதினமும் நம் வாழ்க்கையில பெரிய அளவுல கண்டுகொள்ளாம நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். எந்த வளங்களையும் நம்ம பயன்படுத்தலாம், இறைவன் அதுக்கு தான் கொடுத்துருக்கான். ஆனால் பயன்படுத்தும் போது அது அடுத்த தலைமுறைக்கு வேணுங்கிற அளவு நம்ம அதை சேமித்து மிச்சப்படுத்தி அதை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருந்திருக்கோமானா கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வளம் தான் இன்னைக்கு துருக்கியில பெரிய அளவில் ஒரு அழிவு ஏற்படுத்திட்டு இருக்கு. துருக்கியில் இருக்கக்கூடிய கோனியாவில் என்று சொல்லக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கராபினார் என்று சொல்லக்கூடிய பகுதியில தான் திடீரென்று நிலங்கள்லாம் உள்வாங்கப்பட்டு மிகப்பெரிய பள்ளங்களும் குழிகளும் இன்னைக்கு உருவாயிருக்கு. இந்த பள்ளம் குழி சும்மா கிடையாது, ஒரு 10-20 மீட்டர் கூடி இல்லை, 100 மீட்டருக்கு அதிகமாக தான் இந்த பள்ளங்கள் குழிகள் உருவாயிருக்கு. இந்த பள்ளங்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குது. அதோடைய விட்டம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஸோ இந்த பள்ளங்கள் குழிகள் விழுகிறனால ஒரு பெரிய ஆபத்தில் இன்னைக்கு துருக்கி சிக்கியிருக்கு அப்படின்னா இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் தகவலை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஏன் இந்த குழிகள் ஏற்படுது அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் தான் ஒரு பெரிய அதிர்ச்சி இங்கே நமக்கு காத்திருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த கராபில் ஆகட்டும், கொன்யாவில் இந்த மாவட்டம் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய பகுதிகள், இந்த இடங்கள் எல்லாமே விவசாய பூமியாக இருந்திருக்கு. சொல்லப்போனால் தானிய களஞ்சியம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து மக்காச்சோளம் பயிரிடுறாங்க. அதே போல் சக்கரவள்ளி கிழங்கு என்று பல்வேறு பயிர்கள் பயிரிடக்கூடிய இடமா தான் இந்த கொன்யாவில் கராபி என்ற இந்த பகுதி இருந்திருக்கு. துருக்கியோடைய குறிப்பாக முக்கியமான விவசாய நிலமாக இது காணப்படுது. ஆனால் இந்த விவசாய நிலங்களில் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு விவசாய நிலங்களில் அந்த விவசாயம் செய்வதற்கு அடிப்படை தேவை என்ன காணப்படுதுன்னு கேட்டிங்கன்னா தண்ணீர் தான். ஸோ தண்ணீர் இல்லாமல் இன்றைக்கி எதுவுமே செய்ய முடியாது. ஸோ தண்ணீர் இன்றைக்கி பல்வேறு முறைகளில் பயன்படுத்தப்படுது. சொட்டு நீர் பாசனம் பயன்படுத்தப்படுது என்று பல முறைகள் இன்றைக்கி இருக்குது. ஸோ இந்த முறையில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போர் போடுறாங்க. போர் போட்டு மிகவும் ஆழமாக பூமியில் துளையிட்டு அந்த தண்ணியை எடுத்து தான் இந்த விவசாயத்தில் பல ஹெக்டேக்கர்களை வந்து இவங்க விளைவிப்பதற்காக அந்த தண்ணியை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பயன்படுத்தக்கூடிய தண்ணி 1-2 ஆண்டு கிடையாது, பல ஆண்டுகளாக இதை பயன்படுத்துறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, நிலத்திற்கு கீழே இருக்கக்கூடிய தகடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, தட்டுகள், இது ரொம்ப பலவீனமாயிருச்சு. ஸோ பலவீனமானனால இவங்க அதிகமாக தண்ணி உறிஞ்சனால அங்கே என்ன ஆகி போச்சுன்னா பள்ளங்கள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக அங்கே ஏன் இந்த போர்கள் அதிகமாக போடப்பட்டுச்சுன்னா, அதற்கு முன்னாடி மழைப்பொழிவு என்பது அங்கே கம்மியாக இருக்குது. கடந்த 15 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு ஒரு வறட்சி என்பது இன்னைக்கு துருக்கியில் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய அளவில் வெயில் என்று சொல்லக்கூடிய சூழலும் உருவாயிருக்கு. ஸோ அங்கே மரங்கள் நடுவது என்பது சற்று குறைவாக இருக்குது. அதனால் மழைப்பொழிவு குறைவாக இருந்திருக்கு. அதனால் என்ன பண்ணுறாங்க, மக்கள் விவசாயத்தை மீட்டெடுப்பதற்காக நிலத்தடி நீர் அதிகமாக உறிஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதிகமாக உறிஞ்சனால இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, நிலங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கு. எந்த அளவுனா கடந்த 2 மாதங்களில் மட்டும் 700 துளைகள், இது என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா சின்ஹோல் அப்படின்னு சொல்லுவாங்க, சின்ஹோல் அப்படின்வாங்க அந்த பகுதிகளை. ஸோ 700 துளைகள் இன்னைக்கு உருவாயிருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் அதிர்ச்சியாக இருக்காங்க, இதுக்கு அடுத்து நம்ம என்ன செய்யறது, இதை எப்படி சரி பண்ணுறது? ஏன்னா சின்ன ஹோல் கிடையாது, பெரிய ஹோல். அதை நீங்கள் வந்து மூடிலாம் போட்டு டக்குன்னுலாம் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ இப்படிப்பட்ட நிலை உருவாயிருக்கிறனால இனி விவசாயத்தை அவங்க சரியான முறையில் ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி உருவாயிருக்கு. அப்போ இந்த நிலத்தடியில் தண்ணீர் எடுப்பது சரியா தவறான்னு கேட்டால், நிலத்தடியில் தண்ணீர் எடுக்கக்கூடிய அதே வேளையில் மழைப்பொழிவும் சரியாக இருக்கணும். ஏன்னா மழை அதிகமாக பொழியக்கூடிய சமயத்தில் தான் அந்த மழை பொழிந்து நிலத்துக்கு கீழே போய் அது தண்ணீராக தேங்கி நிற்கும், நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அப்படி தேங்கக்கூடிய தண்ணீரை கூட முறையாக பயன்படுத்தணும். தமிழகத்தில் கூட அம்மையார் செல்வி ஜெயலலிதா இருந்த காலகட்டங்களில் நிலத்தடி நீர் திட்டம் அதிகமாக என்ன பண்ணாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணாங்க. பல்வேறு வீடுகள் கட்டுறியா, நீ என்ன பண்ணியிருக்கணும், நிலத்தடி தொட்டி வச்சிருக்கணும், மழைநீர் சேகரிப்பு தொட்டி வச்சிருக்கணும், வச்சாதான் உனக்கு அலௌடு அப்ரூவ்டு அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்தாங்க. அதனால் பல வீடுகள் எல்லாமே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நிலத்தடி நீர் அந்த செட்டப் வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன குழி தோண்டி செங்கல் போடுவாங்க, ஜல்லி இதெல்லாம் போட்டு ஒரு அமைப்பு செஞ்சு வச்சுருப்பாங்க. மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி எங்கேயும் வீண் வரை ஆகாது, கரெக்டாக அந்த இடத்துல போய் அந்த தண்ணி பாயும். அப்போ அந்த வீட்டில் போரும் போட்டிருக்காங்க, நிலத்தடி நீரும் சேமிக்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது ஒரு நல்ல ஆரோக்கியமாக மாறும். அடுத்த தலைமுறைக்கு அது பயனுள்ளதாக இருக்கும், நிலத்தில் பெரிய ஆபத்து வராது. ஆனால் நிலத்தடி நீர் வற்ற வற்ற என்ன ஆகும்னா விவசாயம் பாதிக்கப்படும், கால்நடைகள் பாதிக்கப்படும், பெரிய அளவில் ஒரு வறட்சியை நோக்கி ஒரு மாநிலமோ ஒரு நாடோ செல்லக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு உருவாயிட்டு இருக்கு. பொதுவாக இந்த உலகத்தில் தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணீருடைய அளவு வந்து 100% இருந்தால் கூட நாம் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய தண்ணீருடைய அளவு பார்த்தீங்கன்னா வெறும் 3%. இந்த 3% கூடிய பெரும்பான்மையான தண்ணீர்கள் எல்லாமே பனிப்பாறைகளாக உருகி அப்படியே உருகி போய் நின்றுருக்கு, அப்படியே கட்டியாக பனிக்கட்டிகளாக. மற்ற தண்ணீர் எல்லாமே நிலத்தடி நீராக இன்னைக்கு இருக்கு. அப்போ அந்த 1% 3%ங்கிறதுல இன்னும் குறைவாக 1%க்கு குறைவாகத்தான் நாம் குடிக்கக்கூடிய தண்ணீர் என்பது நன்னீர் என்பது இருக்கு. அப்போ தண்ணி எந்த அளவு சிக்கனமாக பயன்படுத்தணும்?
எந்த அளவு ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும். ஸோ அப்போ இதில் நம்ம இன்னும் கூடுதலாக இது பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, வெறும் துருக்கிக்கு மட்டும் பொருந்தாது. துருக்கியில் 700 ஹோல் உருவாயிருச்சு, நம்ம அதை விட முடியாது. இந்தியா போன்ற நாடுகள்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது. தமிழ்நாட்டில் உலகளாவிய அளவில் இந்த பிரச்சனை அடுத்தடுத்து இனி உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, மழைநீரை சேகரிக்கக்கூடிய பழக்கத்தையும் குறிப்பாக மரங்களை வளர்க்கக்கூடிய பழக்கத்தையும் உண்டாக்கணும். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இது போல் தண்ணி எடுத்துகிட்டே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வறட்சி உருவாகுது, மழை இல்லாத சூழல் உருவாகுது அப்படின்னு கேட்டீங்க ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆபத்து ஏற்படும் தெரியுமா? அதிகமாக நம் துளைகள் இட்டனால திடீர் நிலச்சரிவு ஏற்படுது, பூமி உள்வாங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலங்கள், சமூகம் பயன்படுத்தக்கூடிய பெரும் பெரும் பாலங்கள், கட்டிடங்கள், சாலைகள் எல்லாமே உள்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் தெய்வ கூர்ந்து நான் சொல்கின்றேன், நீங்கள் போர் போடுறீங்களா, அது என்னமோ போர் போட்டுவாங்க, ஆனால் நிலத்தடி நீரை அதிகமாக உறிஞ்சாதீர்கள். ஒரு தேவைக்கு அதிகமாக அதை பயன்படுத்தாதீங்க, சிக்கனமாக பயன்படுத்துங்க. அதே போல் மழை நீர் சேகரிப்பு தொட்டிகளை உருவாக்கி நிலத்துக்கடியில் நல்ல நீர்களை சேகரிக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. ஏனால் இது எல்லாமே இது நம்மோடு முடியாது. நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளும் நலமேனும் வாழ வேண்டும் என்று நினைச்சீங்கன்னா, நீங்கள் பல கோடி ரூபா சொத்து வச்சுட்டு போனீங்கன்னாலும் வறட்சி வந்துருச்சு, தண்ணி வேணும்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ நாம் என்ன பண்ணணும்? பல்வேறு கோடி சொத்துக்களை, வீடுகளை விட்டுட்டு போகிறத தாண்டி நல்ல மனிதர்களாகவும் நல்ல சமூக சூழலை, நல்ல இயற்கை சூழலை, இயற்கை பாதுகாக்கக்கூடிய இடத்தை நோக்கி நம் குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்பதை இந்த செய்தியின் வழியாக நம்ம புரிஞ்சுக்கணும். இது துருக்கியோடு நிற்காது, அடுத்தடுத்து நாடுகள் நோக்கி இது பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆபத்தான சூழலிலிருந்து இந்த உலகத்தை நாம் மீட்க வேண்டும் என்பதுதான் நமது பெரிய எண்ணமாகவும் ஆசையாகவும் காணப்படுகிறது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.